அழகுமணி மாளிகையின் அலங்கார திருவுருவே, ஆடி வரும் பொன்விளக்கே, அழித்தெழுதா சித்திரமே. நான் மொழி பேச நினைத்தாலும் கவி பாட துடித்தாலும் கண் உறங்கினாலும் கனவு கண்டாலும் கட்டழகி அத்தனையிலும் உன் நினைவுதான். பேசா ஓவியமே, பேசு கண்ணே பேசு. பேச்செதுக்குன்றியா? அதுவும் சரிதான். ஏண்டி நான் பேசின வசனம் எப்படி இருக்குது?
என்ன தம்பி இங்க உட்காந்துருக்க?
சும்மா காத்தாடதான்.
காத்தாட உட்காந்துருக்கியா? காத்து கருப்பு வர நேரம் பாத்து. சின்ன பையனா இருக்க, உன் தலையெழுத்து எப்படி இருக்கோ.
காத்து கருப்பா? ஐயோ பயமா இருக்கே. பழிவாய் விட்டு போயிட்டியே, பாட்டு பாடி விடுவோமா?
அதுக்கு மேல என்ன நடந்துன்னு சொல்லு, இல்ல உன்னை கொன்னு விடுங்க.
ஏண்டா செட்டப்பா கேக்குது? செட்டப்பு செட்டப் பண்றதுக்கு ஒரு வயசு வேணா. செட்டப்போட வந்திருக்கேன் பாரு.
கூப்பிடுறா அவனை. வாடா வெளியே.
அண்ணே வெளியில வாங்க.
தவிடு, வாடா வெளியே.
இந்த கைத்தறிக்கு நேரங்காலமே தெரியாது. அடி வாங்க போறான் போ.
ஏ தவிடு, வாடா வெளியே.
எங்க அப்பன் கோவிந்தசாமி குரல் மாதிரி இருக்கே.
நான் தான் வர சொன்னேன்.
ஐயோ,
என்னையா உன் மகன் கத்துறான்?
வெளியே வருவான், நீயே கேளு.
இதான் சரஸ்வதி சபதம்.
உன்னை வந்து பேசிக்கிறேன் இரு.
ஐயோ, என்னடா இது? கைத்தடி லாட்டரி சீட்டு விற்கிறானா?
கூப்பிடுறா.
அண்ணே அண்ணே அண்ணே.
என்ன கல்யாணம் ஆகாதத இங்க பாரு, ஒண்ணு 4 குழந்தையோட வந்து நிக்குது. கொஞ்சம் கம்மி பண்ணிக்கமா, நிறுத்திக்கியா அம்மாடியா. இங்க வா. எம்எல்ஏ கசாப்பு கடைக்காரனுக்கு அந்த மாதிரி பண்ணிட்ட, இது யாருக்கு? கோழி கடைக்காரனுக்கா? பழச்சு.
நீ வாமா.
நான் சொல்ல உன் மகனும் அந்த கைத்தடியும் சேர்ந்தா ஊரை கெடுத்துருவானுங்க.
இனிமே ராத்திரியில ஊரை கூட்டுற வேலையை வச்சுக்காத. நாங்க என்னமோ தப்பு பண்ண மாதிரி உன் மகன் பேசிட்டு போறான்.
நானும் அதான் யோசிக்கிறேன்.
எப்படியோ நாம ரெண்டு பேரும் செட்டப் ஆயிட்டோம். வந்துரு.
இப்படி நடக்கிறாரே. அப்பா உங்களுக்கு அறிவே இல்ல, சாப்பாடு தட்டுப்பா.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
எங்க மாமாவுக்கு எதுலயும் குறைச்சல் இல்ல.
ஏ சும்மா படுடி. என்ன இப்படி பேசாம நடந்துட்டே இருந்தா இதுக்கு முடிவுதான் என்ன?
இருமா, வர தையில பாப்போம்.
வர தையில பிரசவம் தான் பாக்கணும்.
ஐயோ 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 அண்ணே, சீக்கிரமா ஒரு முகூர்த்தத்தை பாருங்க.
வர வெள்ளிக்கிழமை நல்ல நாள்.
தனியா நாளெல்லாம் பார்த்துட்டு தான் படுக்க வந்திருக்கா.
பின்ன என்ன, வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்த நாளா அவளே சொல்லிட்டா. முடிச்சிருவோம், இழுத்துட்டு கிடக்கட்டும்.
அப்படியே முடிச்சிருவோம் தங்கச்சி. டேய் எழுந்துடா.
எதுக்குடா? எதுக்கு அண்ணனியா?
போய் உங்க அண்ணனை கூட்டு வா.
ஏன் ஒழுங்கா பணம் வந்துட்டு இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
பொல்லாத பணம் உள்ள போய் ஒரு வருஷம் ஆச்சு, கண்ணுக்குள்ளே நிக்குதுடா. போய் கூட்டு வாடா.
ஆமா, சக்திவேல் கல்யாணத்துக்கும் வந்தா போல இருக்கும். போடா.
எனக்கு கூட பெரிய மாமாவை பாக்கணும் போல இருக்கு.
ஆமா, சின்ன மாமனை பார்த்துட்டல்ல, இனிமே பெரிய மாமனை பார்க்கணும் போலத்தான் தோணும். எல்லாம் என் தலையெழுத்து.
ஒருத்தனை போட்டு 4 பேர் அடிக்கிறானுங்க.
யாரா உள்ள வந்து அடிச்சிட்டு இருக்கான்? என்ன பாத்துட்டு இருக்கீங்க? தூங்க மாஸ்டர்.
என்ன சார் இது அநியாயமா இருக்கு? யாரோ ஒருத்தன் இடையில போட்டு எங்களை அடி அடி அடிச்சிட்டு இருக்கான், வேடிக்கை பார்த்து நிக்கிறீங்களே.
அதுக்காக நாங்களும் சத்தமா அடிக்க முடியும்? இரு கேக்குறேன். யோ யாரையா நீ? எதுக்கு அப்படி கலாட்டா பண்ற?
யோ, நான் எங்க அண்ணனை பார்க்க அசோக் நகர் போயிட்டு இருந்தேன். வர்ற வழியில அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. அதை தடுத்தது பொறுக்க மாட்டேங்குது உங்களுக்கு.
மேனேஜர், இந்த முதல்ல அசோக் நகர்ல விட்டு வா.
என்னப்பு?
ஹேண்ட்ஸ் அப்டா.
மரியாதை பேசுறா.
நான் பேச மாட்டேன், இனிமே இதுதான் பேசும்.
அது பேசாது.
பேசாதா? ஐயோ, இது தீபாவளி துப்பாக்கி.
பட் இது பேசும்.
ஐயோ கரடி கரடி கரடி, புடி புடி புடி.
என்ன இது கத்தி காமிச்சிட்டு உட்காரு. இப்படி
சும்மா தமாஷுக்கு தான்.
ஏய் தமாஷா? உங்க ஊர்ல இப்படித்தான் தமாஷ் பண்ணுவாங்களா? இவனை ஏற்கனவே உனக்கு தெரியுமா?
நம்ம சக்திவேலோட தம்பி ஊர்ல இருந்து வந்திருக்கான்.
ஒரே அராஜக கும்பல் போல இருக்க. ஏண்டா இந்த ஊருக்கு பண்ணி பிடிக்க வந்தியா?
குதிரையில உங்களை பிடிக்க வந்தேன்.
குதிரையா?
உங்களை குதிரையில தான் வந்தேன்.
குதிரை? இவன் நம்ம ஆளு. வா வா வா, பக்கத்துல வந்து உட்காரு.
பாத்து பாத்து. அதுல பாரு, 1952ல குதிரைன்னா எனக்கு உசுறு. ஒரு போட்டோ பினிஷ்ல பாரு.
ஆரம்பிச்சிருவிய, வேலை இருக்கு போலாம்.
குதிரைன்னா எனக்கு ஒரு கிக்கு. தம்பி, உன் பேரு?
தென்னம்பால ஜமீன் 56 கிராமம் தகடூர் உட்கட 108 தலை கெட்டு கொல்லம்பற்ற கோவிந்தசாமியோட இளைய மகன்.
மகன்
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 மறந்துருச்சு, வர ஞாபகப்படுத்தி வை. வழிய விடு.
சார் ஞாபகம் வந்துருச்சு.
என்ன வந்துருச்சு?
டீ விடு.
டீ விடு, காப்பி விடு, இதெல்லாம் ஒரு பேரா? சரி விடு.
சரி நீ போய்.
நிறைய மிஸ்ஸிங் சான்ஸ் இருக்கு. இந்த பிளானே வேண்டான்னு ஜித்துக்கிட்ட நான் எவ்வளவோ சொன்னேன். அவன் கேட்டா தானே. சுப்பு, நான் அவசரமா வெளியில போறேன். அநேகமா இந்திரஜித் சக்தி வேலை தேடி தான் போயிருக்கணும். என்ன தகவல் வந்தாலும் கரெக்டா கேட்டு வச்சுக்க. இவன் என்ன இங்க தூங்கிட்டு இருக்கான்? நிஜமா தூங்குறானா இல்ல நம்ம பேசுனதை கேட்டுக்கிட்டு தூங்குன மாதிரி நடிக்கிறானா? எதுக்கு மேல ஒரு கவனம் வச்சுக்க.
ஹலோ ஹலோ
ஹலோ, யார் பேசுறது? மாணிக்கமா?
சுப்பையா.
என்ன ரொம்ப தூரத்துல இருந்து பேசுறீங்களா? ட்ரங்காலா?
ஸ்ட்ரைட் கால் தான்.
ரைட்டா? பக்கத்துல இருந்து பேசுறீங்களா? எப்படி சார் சௌக்கியமா இருக்கீங்களா? பாத்துருவாங்களா?
இவ்வளவு நேரம் இங்க தூங்கிக்கிட்டா இருந்த?
என்ன சார் இப்படி சந்தேகப்படுறீங்க? தூங்கலாம் எப்படி சார்?
கையடியா
வலிக்குதா?
சொல்லியா?
நீங்க பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தூங்கிட்டு தான் இருந்தேன். நீங்க பேச ஆரம்பிச்ச உடனே முழிச்சுக்கிட்டேன். நான் வர்றேன்.
யோ, இங்க வாயா. அறிவு இருக்காயா உனக்கு?
தம்பி, நீ சக்திவேலு வீட்டுல இருந்து வெளியே வந்தில்ல, சரி உன்னை மடக்கி கொடைஞ்சா அவனை பத்தி ஏதாவது தகவல் கிடைக்குமேன்னு தான் உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு.
யோ, நான் என்னய்யா பொம்பளையா ஃபாலோ பண்றதுக்கு? சக்தியோட தம்பியா?
தம்பி ரொம்ப நல்லதா போச்சு. அப்ப தம்பி தர்ற தகவலை போய் சொல்லி அஞ்சு கிட்ட தங்க பதக்கமே பரிசா வாங்கிடுவேன்.
யார் அந்த அஞ்சு?
உன்னுடைய வருங்கால அண்ணி இப்போ அஞ்சு சக்தியை காதலிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு கொடுத்த வேலையை அவன் சாமர்த்தியமா செஞ்சு முடிச்சுட்டான்னா அவங்க காதல் கல்யாணத்துல முடியும்.
கல்யாணத்துக்கு முன்னாடியே புருஷன்கிட்ட மாங்கு மாங்குன்னு வேலை வாங்குறாளா?
வேலைன்னா சாதாரண வேலையா? படு பயங்கரம். ராவும் பகலுமா அவன் அதே சிந்தனையில தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறான்.
ஆமா, நீ யாரு? அஞ்சு கெடுபடியா?
சித்தப்பா.
சித்தப்பாவா? வா, பாப்பா கிட்ட போகலாம். ஆமா, உன்னை சித்தப்பாவா அடைஞ்சதுக்கு அந்த பொண்ணு ரொம்ப பண்ணிருக்கணும்.
என்னது?
பாவம் தான்.
போடா மடைய, அங்கதான் நாக்காளி ஒண்ணு இருக்குல்ல, இங்க வந்து உட்கார்றான். தவிடு, எங்க போயிட்டு வர்ற?
தவிடா
ஏண்டா கோச்சுக்கிற? பேர சொல்லிட்டனா? சரி விடு, டீ விடு. எங்கடா போயிட்டு வர்ற?
வெளியதான்
வெளியே தெரியுது. எங்க?
அண்ணி வீட்டுக்கு போயிருந்தேன்.
அண்ணியா?
ஏன் போகக்கூடாதா? எனக்கு உரிமை இல்லையா?
தங்கமா போலாம். அண்ணி என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்களா? நான் சொன்னதை கேட்டு அப்படியே ஆடி போயிட்டாங்க.
பரதநாட்டியமா குச்சிப்புடியா?
பல்லாங்குழி.
கோச்சுக்காதடா தம்பி. அண்ணி ஆடி போற மாதிரி என்ன சொன்ன?
எங்க அண்ணனுக்காக என் உயிரையும் தருவேன்னு அவங்க சொல்ல, உயிர் வேணாம், பாதி சொத்து கொடுத்தா போதும், அதை வாங்கிக்கிட்டு நீங்க ஓடி போயிடுவீங்கன்னு நான் சொல்ல, அதை கேட்டதும் ஆடி போயிட்டாங்க.
கேட்டதும் அவங்க ஆட சொல்லிட்டு நீ இங்க வந்துட்ட.
உங்களை ஆட வைக்க
அட கூறுகட்ட மூதேவி, இந்த மாதிரி சொல்லிட்டு வந்திருக்கிறிய, உங்க அண்ணனை பத்தி அவ என்னடா நினைப்பா?
அதை நான் சமாளிச்சுக்கிறேன். பாதி சொத்தை உங்களுக்கு வாங்கி கொடுத்தா தானே வம்பு. போட்டா
நாம எங்களுக்கா? உன்னை விட உங்க அண்ணனே தேவலாம் போல் இருக்க.
அவங்க கிட்ட போய் பேசிக்க.
போத்தாண்டா போறேன், டவுட்டுக்கு பிறந்த பயல.
ஏய் ஜித்து, ஒரு நாளைக்கு போடுற உனக்கு 10.
சித்தப்பா, அவர் எப்படி இருக்காரு விசாரிச்சீங்களா?
விசாரிக்கத்தான் காலங்காத்தால கடும் குளிர்ல பச்சை தண்ணியில குளிச்சிட்டு டிஃபன் கூட சாப்பிடாம வெறும் வயிற்றுல ஒரு அம்பாசிடர் டாக்ஸி எடுத்துக்கிட்டு போனேன்னா டாக்ஸி மெதுவா தானமா போச்சு.
சீக்கிரமா சொல்லுங்களேன்.
திடீர்னு குறுக்க ஒரு மூதேவி சைக்கிள்ல வந்துட்டான். டாக்ஸியும் சைக்கிளும்
ஓ சித்தப்பா, அவர் எப்படி இருக்காரு?
சைக்கிள்காரன் தானே, உயிருக்கு ஒண்ணும் ஆபத்து இல்லை, சும்மா ஆங்காங்கே லேசா காயம். உடனே பெரிய கூட்டம் கூடி மாங்கு மாங்குன்னு சண்டை போட ஆரம்பிச்சிட்டானுவ.
நீங்க இறங்கி போக வேண்டியது தானே?
எங்க இறங்க விட்டானுவ? சப்ஜாரா எல்லாரையும் போலீஸ் அள்ளிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போட்டானுவ. அங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாட்சி சொல்லிவிட்டு அப்புறம் நீ என்ன எதுக்காக அமிச்சேன்னு மறந்து போச்சா, நேரா கேட்டுக்கிட்டு போலான்னு வந்தேன்.
சித்தப்பா, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவரை போய் பார்த்துட்டு வர சொன்னா ஊர் வம்பா வாங்கிட்டு வந்து நிக்கிறீங்களே. இனி உங்களை நம்பி பிரயோஜனமே இல்ல, நானே போய் பாத்துக்கிறேன்.
இத நீ ஆரம்பத்திலேயே செஞ்சிருக்கலாம். ஆனா அவசியமா போலீஸ் ஸ்டேஷன் போனதுல எனக்கு ரொம்ப அவமானமா போச்சு.
நீங்க இருக்கிறதே அவமானம் தான்.